வணக்கம் தமிழா, நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் நம்ம பார்க்கக்கூடியது ஆர்ஆர்பி என்டிபிசி தேர்வுக்குரிய ஃபுல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபது நடந்த ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் கொஸ்டின்ஸ் ரிவ்யூ பார்க்கலாம். முதலாவதாக மாப்ளா ரிவால்ட், மாப்ளா கலகம் எங்கே நடைபெற்றது அப்படின்னா கேரள மாநிலத்தில் நடைபெற்றது மாப்ளா கலகம். இலக்கியத்திற்காக வழங்கக்கூடிய மிகப்பெரிய விருதான இலக்கியத்திற்காக வழங்கக்கூடிய உலகளவில் மிகப்பெரிய விருதான மேன் புக்கர் விருது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு யார் கொடுத்துருக்காங்கன்னா டக்ளஸ் ஸ்டூவர்ட் கொடுத்துருக்காங்க. அவர் எழுதிய எந்த புத்தகத்துக்காக? ஷக்கில் பெயின் அப்படிங்கிற புத்தகத்துக்காக டக்ளஸ் ஸ்டூவர்ட்டுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான மேன் புக்கர் விருது வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த கோனார்க் கோவில் பிளாக் பக்கோடா, இந்த சூரியநாத் டெம்பிள் எங்கே இருக்குன்னா ஒடிசா. அடுத்த டபிள்யூடிஓ, இந்த கேட் அப்படிங்கிறது தான் ஜிஏடிடி அப்படிங்கிறது தான் டபிள்யூடிஓ உலக வர்த்தக அமைப்பு, வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷனாக மாறி இருக்குது. அது எப்போ மாறப்பட்டது, தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இந்த டபிள்யூடிஓ இந்த வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் உலக வர்த்தக நிறுவனத்தின் தலைமையகம் எங்கே இருக்குன்னா ஜெனீவா. மகாத்மா காந்தி எழுதிய புத்தகம் எது? ஹிந்து ஸ்வராஜ் அல்லது இந்தியன் ஹோம் ரூல். அடுத்து அலகாபாத் கால்டியா நீர்வழி பாதை, அலகாபாத் கால்டியா நீர்வழி பாதை தேசிய நீர்வழி, அது வந்து தேசிய நீர்வழி எண் ஒன்றாகும். இதோட நீளம் மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபது கிலோமீட்டர் ஆகும். முதல் அணு உலை எதுனா அப்சரா. முதல் அணு உலை அப்சரா. இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் அணுமின் உலை எது கேட்டாங்கன்னா தாராப்பூர். குளுக்கோஸோடைய வேதி வாய்ப்பாடு C six H twelve O six. அடுத்ததாக என்ஐசி. என்ஐசி அப்படின்னா என்னென்னா நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இது புதுடெல்லி தலைமையிடமாக கொண்டது. உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட குறைந்தபட்ச வயது எவ்வளவு? மொத்தம் நம்ம வாக்களிக்க தேவையான வயது ஆண் பெண் இருபாலருக்கும் வாக்களிக்க தேவையான வயது பதினெட்டு வயசு இருந்தால் போதும். இந்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட குறைந்தபட்ச வயது இருபத்தொரு வயசு இருக்கணும். அதே மாதிரி சட்டம் பேரவை தேர்தலில் லோக்சபா தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வயசு இருபத்தி அஞ்சு இருந்தால் போதும். ராஜ்யசபா தேர்தல்லையும் சட்ட மேலவை தேர்தலில் போட்டியிட வயசு முப்பது இருக்கணும். அதே மாதிரி குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், கவர்னர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், கவர்னர், இந்த பதவிகளுக்கு போட்டியிடணும் அப்படின்னா குறைந்தபட்ச வயது குறைந்தபட்ச வயது முப்பத்தஞ்சு இருக்கணும். அடுத்த முதல் புலிட்சர் விருது பெற்ற பெண் யார் அப்படின்னா எடித் வார்டன். பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மசோதாவை சட்டமாக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். ஹம்பி கோயில் இந்த யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து. எங்கே உள்ளது ஹம்பினா கர்நாடகா. பதினாறாவது மக்களவையுடைய சபாநாயகர் யார் அப்படின்னா பதினாறாவது மக்களவை இரண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த பதினாறாவது மக்களவை சபாநாயகன் சுமித்ரா மகாஜன். இப்போ பதினேழாவது மக்களவை சபாநாயகராக இருக்கிறவர் யாருன்னா ஓம் பிர்லா. டபிள்யூ த்ரீ சி அதாவது டபிள்யூ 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 சி இதோட விரிவாக்கம் என்ன? World Wide Web Consortium. World Wide Web Consortium இதுதான் டபிள்யூ த்ரீ சியோடைய விரிவாக்கம். அடுத்தது அஜந்தா எல்லோரா கோயிலை யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக அறிவித்துள்ளது. அஜந்தா எல்லோரா கோயிலை பாரம்பரிய தலங்களாக அறிவித்த அமைப்பு எதுனா யுனெஸ்கோ. இதோட ஹெட் குவார்ட்டர் பிரான்சில் உள்ள பாரிஸ்.
சரிஸ்கா தேசிய பூங்கா. சரிஸ்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் ராஜஸ்தான். ஏசியாட்டிக் சொசைட்டி ஆசிய சங்கம் தோற்றுவித்தவர் சார் வில்லியம் ஜோன்ஸ். தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. ஜல் கிராண்டி அபியான் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பதினஞ்சு. ரசகுல்லா புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது அப்படின்னா ஒடிசா. மெக்சிகோ நாட்டினுடைய மிகப்பெரிய குடிமியல் விருதான மெக்சிகோ நாட்டின் மிகப்பெரிய குடிமியல் விருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வின் பண்ணது யாருன்னா பிரதிபா பாட்டீல். பூமியினுடைய ஆழமான ஏரி எதுனா பைக்கால் ஏரி. எங்கே இருக்குது? ரஷ்யாவில் உள்ளது. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய நீர் சந்தி எதுனா பாக் நீர் சந்தி. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய நீர் சந்தி பாக் நீர் சந்தி. ஆஸ்திரேலியன் ஓப்பன் ரெண்டாயிரத்தி இருபது ஆஸ்திரேலியன் ஓப்பன் ரெண்டாயிரத்தி இருபது ஆண்கள் ஒற்றையர் பிரிவு யார் வின் பண்ணியிருக்காங்கன்னா நோவக் ஜோகோவிச். டிஎஸ்எல்ஆர் இதோடைய விரிவாக்கம் என்னது? Digital single lens reflex camera. Digital single lens reflex camera. Nadir Shah படையெடுப்பு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்பது. இதுவரை தமிழா அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண, கூட இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நம்மகிட்ட ஆர்ஆர்பி என்டிபிசி தேர்வுக்குரிய study material and test batch available இருக்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் கீழே உள்ள தொலைபேசி தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.